அனைவருக்கும் வணக்கம். 25 ஆண்டுகளுக்கு முன்னும் நம்மளோட வாழ்க்கை முறை ரொம்ப நாளுக்கு நம்ம பழைய காலத்துக்கெலாம் போக வேணாம். நம்மளோட காலத்துலேருந்து ஒரு 25 வருஷத்துக்கு பின்னோக்கி நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு. கிராமத்தை பொதுவாக நான் கிராமத்தில் ஸ்மார்ட் சிட்டி உருவாக்க வேண்டியதில்லை, ஸ்மார்ட் வில்லேஜ் உருவாக வேண்டிய கட்டம் வந்துருச்சு. அப்போ அந்த வில்லேஜ் நம்ம இருந்தபோது கிராமத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு 6 வயசு குழந்தை, இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 6 வயசு இருந்தால் கூட எங்களெல்லாம் 6 மணிக்கு மேலே வீட்டில் தூங்கவே விட மாட்டாங்க. சின்ன ஒரு 30 வீடு தான், ஒரு வீடு நடுவால ஒரு குளம் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே ஒரு கண்டுக்குட்டினாலும் மாடுன்னு எல்லாரும் 5 10 10 மாடு 20 மாடு 30 மாடுன்னு வச்சுருப்பாங்க. ஒரு மாடுனாலும் இருக்கும். அதே மாடு இல்லாத வீடே இருக்காது. அப்போ இந்த மாட்டு காலையில் அவங்க 3 பெரியவங்க, நம்ம சின்ன பிள்ளையில ஒரு 5:30 போல் நம்மளை எழுப்பிட்டு இருக்கக்குள்ள அம்மா அப்பா அவங்கெல்லாம் வந்துட்டு முதல்ல தலைக்கோழி கூவவே எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோழி கூவுற டயத்தை எந்திரிச்சு, இன்றைக்கி அலாரம் வச்சு எந்திரிக்கிறோம், அன்றைக்கி சேவை கூவி தான் எந்திரிக்கிறது. எந்திரிச்சு சாணி கரைச்சி போட்டுட்டு அந்த சாணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அம்மாக்கெல்லாம் என்ன செய்வாங்க, அதை கூடையில் அள்ளி இங்கேருந்து ஒரு அது ரொம்ப தூரமாக இருக்கிற கொல்லைக்கு தலையில் சுமந்துட்டு கொண்டுக்கிட்டு போய் கொட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து காலையில் அதிகமாக நீராடுற தண்ணி தான் குடிப்பாங்க. பால் டீ காப்பி பழக்கம்லாம் கிடையாது. மல்லி காப்பி போட்டு குடிப்பாங்க. சுக்கு மல்லி காப்பி காலையில் அதிகமாக குடிப்பாங்க. இந்த பழக்கம் தான் நம்மகிட்ட வந்து அதிகமாகவே இருந்துச்சு. இதில் இந்த வாழ்க்கை முறையில் எவ்வளோ ஒரு மருத்துவம் ஒளிஞ்சிருக்கு பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், காலையில் எந்திரிச்சு சாணியை தொலைச்சி போடும்போது பிராணவாயு நமக்கு கிடச்சிருது. இந்த சாணியை தலையில் வச்சுக்கிட்டு நம்ம தூரமாக நடந்து போகிறோம், நடைப்பயிற்சி ஆகி போயிடுது. இந்த சாணத்தை கொண்ட கொல்லையில் கொட்டுறோம், அந்த கொல்லைக்கு உரமாயிருது. அந்த கூடையை எடுத்துக்கிட்டு திரும்ப வாக்கிங்கில் நம்ம வர்றோம். காலையில் எந்திரிச்சு இன்றைக்கெலாம் வந்து மலங்கழிக்கவே அவ்வளோ ஒரு கஷ்டப்படுற மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க. காலையில் போக மாட்டேங்குது போயிருமா, இல்லாட்டா சிகரெட்டு குடிக்கிறது, இப்படி கெட்ட பழக்க வழக்கத்தை நம்ம கற்றுக்கிட்டோம். நமக்கு நம்மளோட வாழ்க்கை முறை எல்லாமே நம்ம உடலையும் உயிரையும் வளர்க்கக்கூடிய வாழ்க்கை முறை சூழலில் தான் நம்ம இருந்தோம். அந்த பாதையே இன்னைக்கு மாறி அரசியல் மாற்றமும் வெளியிலேருந்து வந்தவங்களோட பழக்க வழக்கத்தையும் இன்னைக்கு நம்ம பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ ஒரு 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 மோசமான ஒரு சூழலில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம பேசிக்கிட்டே போகிறதுனால ஏதாவது இப்போ நான் இதை பற்றி பேசினேன், இதை நீங்கள் கேட்குறிய, சரி பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படின்னு. இதே மாதிரி நம்மாழ்வார் ஐயா நிறைய பேசியிருந்தார், இயற்கை விவசாயத்தை பற்றியும் இயற்கை வாழ் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறான், ஆஹா ஓஹோன்னு ரசிக்கிறோம். அதை நம்ம அதை எடுத்துக்கிட்டு நம்ம பயணப்படுறோமா அப்படிங்கிறது இருக்குல்ல. நம்ம வந்து இயற்கை சொன்னோம்னா யாரோ ஒருத்தர் பண்ணி வைப்பாங்க, யாரோ இதை உருவாக்குவாங்க. இயற்கை இப்போ நிறைய மரங்கள் நடணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா மரம் நடுவாங்க அப்படின்னு நம்ம கடந்துடக்கூடாது. இந்த பொறுப்பு நமக்கான தலைவர் எங்கே உருவாங்க, நம்ம தான் நம்ம தலைவர், நாம தான் நமக்கு தலைவர், நம்ம தான் நம்மளை பார்த்துக்கிற உருவாக்கிக்கிறோம். நமக்கான தலைவரை நம்ம வெளியில தேட, நம்ம எல்லாருமே வந்து ஒரு தலைமை பண்பை எடுத்துக்கிட்டு நமக்கான பொறுப்பை எடுத்துக்கிட்டு நம்ம எதிர்வரும் காலத்துல இந்த பூமியை நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா நம்ம கொடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால இந்த வாழ்க்கை முறை உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் நம்ம மாத்திக்கிட்டு பழைய வாழ்க்கை முறைக்கு வாங்க. எங்கேயோ போய் வெளிநாட்டுலலாம் போய் அங்கே போய் மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு அங்கே போய் வீடு இப்போ கப்பலுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு போய் டாய்லெட் கழுவி என்னென்ன எல்லா வேலையும் உயர்ந்த வேலையும் இன்ஜினியர் ஆகிட்டு அங்கே போய் கூகுளில் போய் வேலை பார்த்துக்கிட்டு என்னென்ன வேலையை பார்த்துட்டு இருக்கு. உயர்ந்த வேலையிலேருந்து கீழ்மட்ட வேலையும் நம்ம வெளிநாட்டுலலாம் போய் நம்ம பிள்ளைங்க எல்லாருமே பார்க்குறாங்க, நம்ம அண்ணன் தம்பிங்க தான் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் அதெல்லாம் வேணாம். கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்ம கிராமங்களுக்கு வாங்க. இயற்கையான நமக்குன்னு ஒரு ஏக்கர் மழையே பெய்யாத இடமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஏக்கர் இடத்த வாங்கி நம்மளா கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஊரணியோ குளமோ வெட்டி அதில் வந்து மழையெல்லாம் நீவெல்லாம் அதிகமாக மழைப்பொழிவு வந்து ஒரே நாளில் அதிகமாக இப்போ துபாயில் பெஞ்சிச்சுல அதிகபட்சமான மழை, ரெண்டு வருஷமாக பெய்யக்கூடிய மழையை 2 வருஷத்துக்கு கூடிய மழையே 2 நாள் 4-5 நாளே பேஞ்சிட்டு போயிடுச்சுல. அதே மாதிரி தான் இனி வரும் காலங்களில் வந்து புயல் மழை தான் நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இதில் இந்த புயல் மழையிலேருந்து நமக்கு தண்ணி எப்படி சேர்த்து வச்சுக்கிறோம், நம்ம எல்லாருமே ஒரு ஏக்கர் இருந்துச்சுன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 20 சென்டில் வந்து நம்ம வந்து ஊரணி வெட்டி வச்சுக்கிறணும். அந்த தண்ணியை நம்ம தேக்கி வச்சுக்கிறணும். அப்போ அந்த தண்ணியிலேருந்து எவ்வளவு நம்ம வந்து விவசாயம் பண்ண முடியும். முடிஞ்ச மட்டுக்கு ஆர்கானிக், அதாவது இயற்கையான உரங்களை விட்டு நம்ம ஒரு மாடு கண்டு அந்த சாணங்களை வச்சு இப்போ இலை தழைகளை வச்சு இந்த உர மரம்னா ஒன்று இருந்துச்சு, இப்போலாம் அது இல்லவே இல்லை. இப்போ நான் தோட்டத்தில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் வீடியோ கூட எடுக்கிறேன். உர மரம்ங்கிறது நல்லா வளர்த்தியாக இருக்கும். அந்த மரத்தில் ரோஸ் கலர், இந்த வெயில் காலங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோஸ் கலரில் பூ பூத்துக்கிட்டு பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த மரங்கள்லாம் அப்போ கொள்ளைகள்ல அகத்தி இதெல்லாம் அதிகமாக வச்சுருப்பாங்க. அந்த மரத்தை வெட்டி அந்த அதில் போட்டு வந்துடுவாங்க. அந்த இலையெல்லாம் அதில் கொட்டி இந்த கொளிஞ்சின்னு சொல்லுவாங்க, சனக்க பூண்டு, சக்க பூண்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்துச்சு. அதை பிடிங்கி பிடிங்கி அப்படியே வெளியே இந்த வெயில் காலத்தில் ஒரு மழை பெய்யும் பார்த்தீங்களா, அந்த மழைக்கு போயிட்டு வருவாங்க. அந்த இலையெல்லாம் உதிர்ந்து கிடக்கும். அந்த கொப்புகள் எல்லாம் எடுத்து ஓரமாக போட்டுட்டு அந்த உழுது நம்ம விவசாயம் பண்ணுறதை நம்ம பழக்கம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒரு 10 ரூபாய் பணம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்மளை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா. நம்ம இன்னைக்கு பாசம், பந்த பாசத்துக்கே இன்னைக்கு இடம் இல்லை. நம்ம காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படும் போது நம்ம அப்பா, சித்தப்பா, பெரியம்மா, அம்மா அப்படிங்கிற உறவுல நெருக்கமாக இருந்தோம். அந்த பணம்ங்கிற ஒரு சூழல் நமக்கு வரும்போது எல்லா உறவுகளுமே விட்டு வந்து நம்ம பிரிஞ்சு ரொம்ப தூரம் நம்ம அதான் நம்ம வாழ்க்கை பயணத்தை வந்து திசை மாறி போயிட்டோம். இது வந்து நம்ம எல்லாருமே மாறணும். யாரோ வந்து நமக்கு அதெல்லாம் மாற்றி தர மாட்டாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தனக்கான ஒரு பொறுப்பை இதை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து போக வேண்டியது இருக்குது. இதே இந்த மாதிரி நான் வந்து இயற்கை சார்ந்து வாழ்வு இந்த எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் எதையாவது உங்களுக்கான இதை வந்து பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு விரும்பினா என்னோட சேனலை பார்க்கக்கூடியவங்க நீங்கள் வந்து உங்களோட பதிவை போடுங்க. நான் அதுக்கு அந்த சூழலை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக பேசுகிறேன். நன்றி.